ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பகு பகுதியில் நாம் தரிசிக்கின்ற சந்திக்கின்றவர்கள் யாரென்றால் சொர்ண கால பைரவியுடன் கூடிய
சொர்ண பைரவி சமேத சொர்ணகால பைரவர்
சொர்ண பைரவி சமேத சொர்ண கால பைரவர் என்னும் அற்புதமான ஒரு பைரவர் திருத்தலம்.
எனும் சொர்ணாகர்ஷ
இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் திருவிசநல்லூரில் பச்சை பசேல் என்ற நான்கு பக்கமும் வயல்வெளிகளுடன் கூடிய ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த காவேரி ஆற்றின் வடகரை வடகரையில் அமைந்துள்ள அற்புதமான ஒரு திருக்கோவில். இங்கே வந்து வாழ்கின்ற சித்தர் ஐயாவையும் இந்த திருக்கோவிலையும் பார்ப்போம். ஐயா அவர்களுடன் நம்மளுடைய நேர்காணலை தொடர்வோம். இது வந்து ஸ்ரீ மகா சொர்ண வடுக பைரவர், மகா சொர்ண வரசித்தி வலம்புரி விநாயகர்,
அந்த சொர்ணபுரி.
மகா சொர்ண வேம்புவாலயம்மன். இப்போ நாம் சந்திக்க போகிறது ஐயா சித்தர் ஐயா அவர்களை நாம் நேர்காணல் பண்ண வந்திருக்கோம். நமஸ்காரம் ஐயா. எங்களுடைய ஆன்மீக சேனலுக்காக இந்த திருக்கோவிலை பற்றியான பதிவுகளை எங்களுக்காக சொல்லுங்கள். பக் பக்தர்கள் தெரிந்து பயனடையணும்.
நல்லது நல்லது நல்லது. இந்த கோயிலுடைய பெயர் வந்து சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் எனும் சொர்ண ஆக்கர்ஷண பைரவர். இந்த பைரவருடைய திருவுருவ அமைப்பு வந்து இந்த உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. நான் ஒரு பைரவ உபாசகர். என்னுடைய தியானத்திலே பைரவர் கோயில் கட்ட கேட்கும் பொழுது, உலகம் இந்த உலகம் எப்போது தோன்றியதோ அப்போதிலிருந்து இன்று என்னிடம் வந்து கேட்கும் வரை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்திலே என்னிடம் வந்து கேட்கும் வரை இந்த திருவுருவ அமைப்பு உலகத்தில் வேறு எங்கும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட திருக்காட்சியை எனக்கு கொடுத்து அருளினால் நான் கோயில் கட்டுகிறேன் என்று சொன்னேன். அவரும் அப்படியே காட்டி அருள்வோம் என்று அதன் பிறகு எனக்கு தியானத்திலே காட்டிய திருவுருவ அமைப்பு தான் இங்கே திருவிசநல்லூர் சொர்ணபுரியிலே வீற்றிருந்து அருள்மழை, பொருள்மழை, தனமழை, சொர்ண மழை என பொழிந்து கொண்டு இருக்கின்ற ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் நினைத்ததை நினைத்தபடி, கேட்டதை கேட்டபடி கொடுக்கின்ற கற்பக விருட்சத்தினுடைய அடியிலே பத்ம பீடத்தின் மீது சொர்ண பைரவி அம்மையோடு இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து இருக்குமாறு அமர்ந்து அருள் புரிகின்றனர்.
ஸ்ரீ மகா சொர்ண பைரவருடைய மேல் திருக்கரங்களிலே நாகபாச சூல டமருகம், சங்கநிதி, பத்மநிதி, அவருடைய மடியிலே பூர்ண அமுத கும்பம், அம்மா மடியிலே சொர்ண கும்பம், பொங்கி வழியக்கூடிய சொர்ண கும்பம், அபயவரத கரத்துடன் காட்சி தருகின்றார். அந்த கற்பக விருட்சம் என்பது தேவலோகத்திலே இருக்கக்கூடிய தெய்வீக சக்திகள் நிறைந்த மரம். இந்திராதி தேவர்கள் அவங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்து தனக்கு வேண்டியதை நினைப்பார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அப்படியே கொடுக்கக்கூடிய தெய்வீக சக்தி நிறைந்தது தான் அந்த கற்பக விருட்ச மரம். மேல் திருக்கரங்களிலே வைத்திருக்கக்கூடிய சங்க நிதி, பத்மநிதி என்பது நவ நிதிகளில் இரு பெரும் நிதிகளாகும். சங்க நிதி என்பது ஒன்று போட்டு பதினாறு ஜீரோ போட்டால் எவ்வளவு சொத்தோட மதிப்போ அதனுடைய மதிப்பை கொண்டதாகும். பத்மநிதி என்பது ஒன்று போட்டு முப்பத்தி ரெண்டு ஜீரோ போட்டால் எவ்வளவு சொத்தோட மதிப்போ அதனுடைய மதிப்பை கொண்டதாகும். அந்த இரு நிதிகளையும் தன்னுடைய மேல் திருக்கரங்களிலே வைத்துள்ளார். மடியிலே வைத்திருக்கக்கூடிய பூர்ண அமுத கும்பத்திலே இந்த உலகத்தில் எவ்வளவு தேவ தேவதா தெய்வங்கள் இருக்கிறதோ அவ்வளவும் அதனுள்ளே அடக்கம். நவநிதிகள், நவரத்தினங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அமிர்தம் இவ்வளவும் அந்த பூர்ண கும்பத்திலே இருக்கிறது. அம்மா மடியிலே இருக்கக்கூடிய சொர்ண கும்பம் வற்றாத ஜீவநதி போல், அட்சய பாத்திரம் போல் எப்பொழுதும் சொர்ணத்தை சுரந்து சுரந்து பொங்கி பொங்கி வழிந்து கொண்டே இருக்கக்கூடிய சொர்ண கும்பத்தை ஒரு திருக்கரத்திலே பிடித்து மறு திருக்கரத்திலால் அவருடைய இடுப்பை தழுவிய மாதிரி அம்மா அமர்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய மேல் திருக்கரங்களால் அம்மா ஐயா அம்மாவை அணைத்த மாதிரி அமர்ந்திருக்கிறார். அவருடைய கையிலே இருக்கக்கூடிய நாகபாச சூல டமருகம் என்பது அவர் டமருகத்தை டம் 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 என்று இசைக்கும் பொழுது அந்த சப்தத்தை கேட்டு தன்னை திரும்பி பார்த்து வணங்க வரக்கூடிய பக்த கோடிகளை நாகபாசத்தை போட்டு அருகிலே இழுத்து திரிசூலத்தால் அவர்கள் இதுவரை செய்து வந்துள்ள சாப பாப தோஷங்களை குத்தி போக்குவதற்காக நாகபாச சூல டமருகத்துடன் திகழ்கிறார். அவருடைய அபயவரத கரம் என்பது அவரை உள்ளன்போடு நல்ல நம்பிக்கையோடு யார் கும்பிடுகிறார்களோ அவர்களுடைய தரத்திற்கு தகுந்தார்வாறு, அன்பிற்கு தகுந்தார்வாறு அவர்களுக்கு வேண்டியதை வாரி வாரி வழங்குவேன் என்பதற்காக அபயவரத கரத்துடன் திகழ்கிறார்.
மேலும் இந்த திருவாலயத்தினுடைய மூலஸ்தான அமைப்பு வந்து பிரமிடு அமைப்பிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரமிடுக்கு ஒண்டிதான் மேலிருந்து காஸ்மிக் எனர்ஜியையும் பூமியிலிருந்து எர்த் எனர்ஜியையும் எடுத்து தனக்குள்ளே வைத்துக்கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்தது. மேலும் நாம் தினசரி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய மந்திரங்களின் அதிர்வலைகளும் சேர்ந்து இங்கு வருகிறவர்களுக்கு நல்லது நடக்குமாறு இந்த கோயிலுடைய திருவுருவ அமைப்பு, கோயிலுடைய அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலுடைய மூலஸ்தானத்தை சுற்றி நான்கு பலிபீடங்கள் உள்ளது. நான்கு பலிபீடங்களிலும் அஷ்ட பைரவி அஷ்ட பைரவரோட இருந்து சூட்சுமமாக இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். சொர்ணாகர்ஷ்ண பைரவர் சூரியனின் பிரத்யட்ச அதி தேவதையாவார். சூரியனை சுற்றித்தான் மற்ற கோயில்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன. அதேபோல் இவரை வணங்கும் போது நவக்கோள்களினால் ஏற்படக்கூடிய சர்வ தாக்கங்களும் நீங்கி நல்லது நடக்கும். சூரியனை கண்ட பனி போல் அவரை வணங்கும் போது கஷ்டங்கள் யாவும் விலகி வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும், சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். பணவரவு, தனவரவு, சொர்ண வரவு எல்லா வரவுகளும் வந்து கொண்டே இருக்கும். இருவரும் ஒருவரை ஒருவர் அன்பாக அணைத்தபடி இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லை, இதெல்லாம் இங்கே வந்து வணங்கும்போது எல்லாம் சரியாகும். அவரை வணங்கும்போது அங்கிருந்து வரும்பொழுது அவருக்கு சம்மங்கி மாலை, இல்லை தாமரை மாலை, இல்லை வில்வ மாலை, இல்லை பன்னீர் ரோஸ் மாலை, இல்லை மஞ்சள் சிவந்தி மாலை, இவற்றில் ஏதாவது ஒன்று கொண்டு வந்து அவருக்கு அணிவித்து அவர் பெயர் அவரவர் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து ரெண்டு பசுனை தீபம் போட்டு ஒரு நூற்றி எட்டு காசுகளை மஞ்சள் துணியில் முடித்து கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் வைத்து பூஜைகள் செய்து கோயிலை இருபத்தேழு முறை சுற்றி வழிபடும் பொழுது அவர்கள் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் யாவும் நீங்கி நன்மைகள் யாவும் விலகும். செல்வ செழிப்பு குவியும். பணத்திற்கு தனத்திற்கும் சொர்ணத்திற்கும் எந்தவித குறைவும் இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய சொர்ண வடுக பைரவர் பத எட்டு வயது பாலகன். அவரை வழிபடும்போது அறுபத்தி நாலு பைரவருடைய அருள் அனுகிரகமும் கிடைக்கும். அவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி ரெண்டு பசுனை தீபம் போட்டு பெயர் நட்சத்திரம் செய்து அவரை எட்டு முறை சுற்றி வழிபடும்போது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் ஏவல் பில்லி சூனியங்களும் துஷ்ட பூத பிரேத பிசாசுகளும் சர்வ கட்டுக்களும் முடக்கங்களும் விலகி தொழில் அபிவிருத்தி, அதற்கான வழிவகைகள் குடும்பத்தில் மேன்மேலும் சிறப்புகள் கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய சொர்ண வரசித்தி வலம்புரி கணபதி வ வலம்புரி கணபதி ஆவார். சொர்ணத்தை வரசித்தி செய்து தரக்கூடியவர், வேண்டும் வரங்களை சித்தி செய்து தரக்கூடியவர். அதனால தான் அவருக்கு சொர்ண வரசித்தி வலம்புரி கணபதி என்று பெயர். அதே போல் இங்கே இருக்கின்ற சொர்ண வேம்பு வேம்புவாழை அம்மன் அரச மரத்தினுடைய அடியிலே நாகசக்திகளோடு அமர்ந்து அருள் புரிகின்றார். கல்யாணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை அப்படி என்பவர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பத்தரை டு பன்னெண்டு மணிக்குள்ளர சொர்ண வேம்புவாழை அம்மனுக்கு பால், பன்னீர், மஞ்சள் தூள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பிள்ளையாரையும் அந்த சொர்ண வேம்பு வாழை அம்மையையும் சுற்றி வழிபடும்போது திருமண வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், குழந்தை பிறக்கவில்லை, திருமணம் நடக்கவில்லை என்பவர்கள் அதையெல்லாம் செய்து வழிபடும்போது எல்லாம் நல்லது நடக்கும். பொதுவாக சொர்ணாகர்ஷண பைரவரை தேய்பிறை நாட்களிலே வந்து வழிபடும்போது கஷ்டங்கள் யாவும் விலகும். அதே வளர்ப்பிறை நாட்களில் வந்து வழிபடும்போது வளர்கின்ற காரியங்கள், தொழில் அபிவிருத்தி, காரிய வெற்றி எல்லாம் கிடைக்கும். ஆகவே கஷ்டங்கள் நீங்க தினசரி ராகு கால வேளைகளிலே, பிரதோஷ வேளைகளிலே வந்து வழிபடும்போது கஷ்டங்கள் யாவும் விலகும், நல்லது யாவும் நடக்க ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய குரு ஓரை, சுக்கிர ஓரைகளிலே வந்து வழிபடும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படும். அதே போல வளர்கின்ற காரியங்கள், தொழிலிலே அபரிமிதமான வெற்றி, ஒரு அரசியலில் வெற்றி, படிப்பிலே நல்ல வெற்றி, வேலையிலே நல்ல உயர்வு, இதையெல்லாம் வேண்டக்கூட வேண்ட நினைப்பவர்கள் குளிகை நேரத்திலே வந்து இங்கு வழிபடும் பொழுது நல்ல சிறப்புகள் கிடைக்கும். இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து வழிபடும் பொழுது வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் யாவும் விலகி நன்மைகள் யாவும் பெருகும்.
மிகவும் நன்றி. உங்களுடைய ஆன்மீக சேனலுக்காக மிக சிறப்பானதொரு பைரவர் பற்றிய தெளிவான ஒரு விளக்க உரை கொடுத்தீங்க. மிகவும் நன்றி ஐயா.